ஜெய் ஸ்ரீராம். உங்களுக்கு ஒரு குட்டி கிளிப்பிங் போடுறேன், அதை மட்டும் கொஞ்சம் பார்த்துட்டு வாங்களேன்.
படிச்சு படிச்சு சொன்னேனேடா, கண்டிஷன்ஸ ஃபாலோ பண்ணுங்கடா பண்ணுங்கடான்னு, கேட்டீங்களா?
அதிசயம் ஆனால் உண்மை. பொதுவா நம்ம தமிழ் பிலிம் இண்டஸ்ட்ரியில இருக்கக்கூடியவர்கள் யாருமே திமுகவை கலாய்க்கவே மாட்டாங்க. இவங்க பண்ணக்கூடிய அரசியலை குறித்து யாரும் இங்க பேசவே மாட்டாங்க. திமுக செய்யக்கூடிய மோசமான, மட்டமான, கேவலமான, கேடுகட்ட அரசியலை குறித்து இங்க யாருமே விவாதமே பண்ண மாட்டாங்க. முக்கியமா தமிழ் பிலிம் இண்டஸ்ட்ரியில இருக்கக்கூடிய ஒருத்தன் கூட இது குறித்து எல்லாம் பேசவே மாட்டானுங்க. வாயை திறந்து பேசவே மாட்டானுங்க. ஏன் தெரியுங்களா? இந்த ஒட்டுமொத்த தமிழ் பிலிம் இண்டஸ்ட்ரியும் திமுகவுடைய கையில தான் இருக்கு. சோ திமுகவிற்கு எதிராகவோ திமுகவை மீறியோ எதுவுமே பேச முடியாது, செய்ய முடியாது. சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு அகைன்ஸ்டா கூட பேசுவானுங்க, சென்ட்ரல் கவர்மெண்ட் அகைன்ஸ்டா அவதூறுகள் கூட பரப்புவானுங்க. ஆனா எக்காரணத்தை கொண்டும் தமிழக அரசிற்கு எதிராகவோ திமுகவிற்கு எதிராகவோ திராவிடத்திற்கு எதிராகவோ இவனுங்க யாரும் பேசவே மாட்டானுங்க. ஆனா சமீபத்துல அமைச்சர் அன்பில் மகேஷ் அவர்கள் மற்றும் முன்னாள் அமைச்சர் திரு செந்தில் பாலாஜி அவர்கள் இவங்களுடைய பர்ஃபார்மன்ஸை பார்த்து எல்லாருமே கலாய்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த தமிழ் பிலிம் இண்டஸ்ட்ரி மட்டும் கிடையாதுங்க, தமிழ்ல ஏகப்பட்ட யூடியூப் சேனல்கள் இருக்கு. இன்ஃபர்மேஷன் சொல்றவங்க, ஜிகே பத்தி பேசுறவங்க, படத்தை ரிவ்யூ பண்றவங்க, படத்தை எக்ஸ்பிளைன் பண்றவங்க, ரோஸ்ட் சேனல், ட்ரோல் சேனல்னு ஏகப்பட்ட சேனல்கள் இருக்கு. இவங்களும் பாத்தீங்கன்னா பொதுவா திமுகவிற்கு எதிராக பேசவே மாட்டாங்க. ஆனா அன்பில் மகேஷ் மற்றும் செந்தில் பாலாஜி இவங்க ஒரு பர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருந்தாங்க பாருங்க. அதுக்கு அப்புறமா அந்த ஒரு விஷயத்த மீம் மெட்டீரியலாவே மாத்திட்டாங்க. இவ்வளவு நாள் திமுகவிற்கு எதிராக பேச பயந்த இந்த ஒட்டுமொத்த கூட்டமும் அந்த ஒரே ஒரு பர்ஃபார்மன்ஸை பார்த்து இப்போ இறங்கி கலாய்க்கிறாங்க. அதை மீம் மெட்டீரியலா மாத்தி டேப்லெட்டா மாத்தி அதை வச்சு கலாய்ச்சிட்டு இருக்காங்க. படிச்சு படிச்சு சொன்னேனே கண்டிஷன்ஸை ஃபாலோ பண்ணுங்கடான்னு ஒரு டைலாக் வரும் பாத்தீங்களா, அந்த ஒரு டைலாக்கை எல்லாருமே பேசிட்டு இருக்காங்க. ஃபர்ஸ்ட் உங்களுக்கு ஒரு குட்டி கிளிப்பிங் போட்டேன் இல்லையா, அது நடிகர் ஜீவா நடிச்ச ஒரு புது படம் தான். அந்த படத்துடைய ட்ரைலர்ல தான் இந்த வசனமே வருது. அந்த படத்தோட பெயர் என்னன்னா தலைவர் தம்பி தலைமையில். தலைவர் தம்பி தலைமையில் அந்த படத்துலதான் இப்படிப்பட்ட ஒரு டைலாக் வருது. அந்த ட்ரைலர்ல இருந்த இந்த ஒரு டைலாக் ஆனது பயங்கரமா ஹைப்பை கிளப்பி இருக்கு. எல்லாருமே இந்த ஒரு கிளிப்பிங்கை மட்டும் கட் பண்ணி கட் பண்ணி திமுகவையும் செந்தில் பாலாஜி மற்றும் அன்பில் மகேஷ் இவங்க ரெண்டு பேருமே கலாச்சிட்டு வராங்க. வெறும் 12 செகண்ட் வீடியோ, அதுல ஒரு 4 வார்த்தை இருக்கக்கூடிய டைலாக், அவ்வளவுதான். செந்தில் பாலாஜி மற்றும் அன்பில் மகேஷ் இவங்களுடைய பர்ஃபார்மன்ஸை பார்த்து 60 வருஷமா திமுகவிற்கு எதிராக பேச பயந்த இந்த கூட்டமானது அந்த ஒரே ஒரு வீடியோவால இப்ப திமுகவை போட்டு கலாய்க்கிறாங்க. ஒட்டுமொத்த திமுகவுடைய மானத்தையுமே குழி தோண்டி புதைக்கிறாங்க. எங்களால யாராலையும் ஏமாத்த முடியாது, எங்களால யாராலையும் தொட முடியாது அப்படின்ற மாதிரி தௌலத்தா தெனாவட்டா திமுறா பேசிட்டு இருந்தாங்க. ஆனா அந்த ஒரே ஒரு குட்டி கிளிப்பிங்கால இப்போ திமுகவுடைய ஒட்டுமொத்த மானமும் போச்சு. சாதாரணமா வரலடா திமுக காரா அப்படின்ற மாதிரி வேற பேசுவாங்க. எவன் கண்ணு பட்டுதோன்னு தெரியல, பாவம் திமுகவை எல்லாருமே போட்டு மிதிக்கிறாங்க. ஆல் கிரெடிட்ஸ் கோஸ் டு அமைச்சர் அன்பில் மகேஷ் மற்றும் முன்னாள் அமைச்சர் திரு செந்தில் பாலாஜி. இப்போ சிட்டிங் அமைச்சரையும் முன்னாள் அமைச்சரையும் இவங்க எல்லாருமே கலாய்க்கிறாங்க இல்லையா. இதுக்கப்புறமா பாருங்க, இதுக்கப்புறமா இந்த திராவிடத்தை எல்லாருமே கலாய்க்க ஆரம்பிப்பாங்க. இவங்களுடைய கொள்கை கோட்பாடுகள் என்னென்ன அப்படின்றத வச்சு கேலி கிண்டல் பண்ண போறாங்க. நீங்க வேணா எழுதி வச்சுக்கோங்க, வருங்காலங்கள்ல இதே தமிழ் பிலிம் இண்டஸ்ட்ரியில இருந்து திமுகவிற்கு எதிராக திராவிடம் அப்படின்ற அந்த ஒரு ஐடியாலஜிக்கு எதிராக தொடர்ந்து நிறைய திரைப்படங்கள் வரதான் போகுது.
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
எனதருமை தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம். பிரபல பிதுக்கப்பட்ட நசுக்கப்பட்ட அமுக்கப்பட்ட இயக்குனர் மாரி செல்வராஜ் இருக்கார் இல்லையா, அவரை பத்தி தான் நாம இன்னைக்கு இந்த வீடியோல பார்க்க போறோம். அவருடைய புது படம் ஒண்ணு இப்போ ரிலீஸ் ஆக போகுது. அந்த படத்துடைய பெயர் பைசன். உண்மையாலே இதெல்லாம் என்ன எழவுன்னு எனக்கு சுத்தமா புரியவே இல்லை. ஏதோ படத்துல செந்தில் சொல்லுவார் இல்லையா, மைசன் மைசன் சொல்லிட்டு, அப்படிதான் இருக்கு இந்த படத்தோட பேரு. என்ன பேரு? பைசன். பைசன். இதுக்கான அர்த்தம் என்னன்னா காளை மாட்டான் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இதை சொன்னது வேற யாரும் கிடையாது, அந்த படத்தோட இயக்குனர் மாரி செல்வராஜ் தான். இந்த பைசன் அப்படின்ற பெயர் இருக்கு இல்லையா, இது என்ன பயங்கரமா நோண்டிக்கிட்டே இருந்துச்சு. சரி ஓகே, பைசன்னா என்ன, அது என்ன வகையான பிரீடு அப்படின்ற மாதிரிலாம் தேட ஆரம்பிச்சேன். ஏன்னா இவர் தான் சொல்லியிருந்தாரு பைசன் அப்படின்றது ஒரு காளை மாடு, காளை மாட்டான் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லியிருந்தாரு. சரி ஓகே, பைசன் அப்படின்றது என்ன மாதிரியான பிரீடு, அது தென் தமிழகத்துல இருக்கக்கூடிய பிரீடா, இல்லைன்னா வட தமிழகத்துல இருக்கக்கூடிய பிரீடா, இல்லைன்னா இந்தியால இருக்கக்கூடிய பிரீடா அப்படின்ற மாதிரி கொஞ்சம் தேடுனேன். எனக்கு கிடைச்ச ரிசல்ட்டை பார்த்து நானே ஷாக் ஆயிட்டேன். உண்மையிலே பயங்கரமா ஷாக் ஆயிட்டேன். இந்த பைசன் அப்படிங்கிறது அமெரிக்க ஐரோப்பிய காட்டெருமை இனம். அது எப்படி இந்தியாவுக்கு வந்ததுன்னு தெரியல, எப்படி தென் தமிழகத்துக்கு வந்ததுன்னு தெரியல, இதை எப்படி இவனுங்க லிங்க் பண்றானுங்க அப்படின்றது எனக்கு சுத்தமா புரியவே இல்லை. அதே மாதிரி இவனுங்க எடுக்கக்கூடிய திரைப்படங்களுடைய ஹீரோயின்ஸை மட்டும் கொஞ்சம் பாருங்களேன். இவங்க அந்த ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை குறித்து மட்டும்தான் பேசுறாங்க. ஆனா இவங்க எடுக்கக்கூடிய திரைப்படங்கள்ல அந்த சமூகத்துல இருக்கக்கூடிய பெண்களை ஹீரோயினா போடுறாங்களா? தமிழ் பேசக்கூடிய பெண்களை ஹீரோயினா போடுறாங்களா? இல்ல, இல்லவே இல்ல. இது வரைக்கும் போட்டதே இல்ல. வேற மாநிலத்தை சேர்ந்த அழகா இருக்கக்கூடிய வெள்ளையா சிகப்பா இருக்கக்கூடிய தமிழே பேச தெரியாத பெண்களா தான் இவங்கெல்லாம் ஹீரோயின்ஸாவே போடுறாங்க. ஆனா இந்த P. ரஞ்சித், மாரி செல்வராஜ் இவங்க எல்லாம் இன்டர்வியூஸ்ல பேசுறது, மேடைகள்ல பேசுறது இதெல்லாம் கொஞ்சம் பாருங்களேன், அப்படியே தேன் சொட்ட சொட்ட பேசுவாங்க. இவங்களுடைய அரசியல் இருக்கு இல்லையா, இவங்க வன்மத்தோட இவங்க எடுக்கக்கூடிய திரைப்படங்கள்ல உட்புகுத்தக்கூடிய அந்த ஒரு கருத்து திணிப்பு இருக்கு இல்லையா, அந்த ஒரு அரசியல் புரிதல் இல்லாத நிறைய சினிமா காதலர்கள் இங்க இருக்காங்க. மாஞ்சி மாஜி இவங்க எடுக்கக்கூடிய திரைப்படங்களை பார்த்துட்டு இருக்காங்க. அவங்களுக்காக ஒரு சில பாயிண்ட்களை சொல்ல ஆசைப்படுறேன். இவங்களுடைய அரசியல் எவ்வளவு கேவலமானது, மோசமானது, மட்டமானது அப்படின்றத கண்டிப்பா இந்த இடத்துல நம்ம சொல்லி ஆகணும். நீங்களும் அதை தெரிஞ்சுக்கோங்க. இவங்களா சின்ன வயசுல ஒழுங்கா படிக்காம ஸ்கூலுக்கு போகாம பொறுக்கித்தனம் பண்ணி கண்டவங்க கிட்ட நாயடி பேயடி வாங்கி அதுக்கப்புறம் அந்த ஊர்ல இருக்க பிடிக்காம ஊரை விட்டு ஓடி வந்து பிழைப்புக்காக ஊரை விட்டு ஓடி வந்து சென்னையில ஏதாச்சும் ஒரு வேலையை பார்த்துக்கிட்டு அப்புறம் சினிமா மேல இருக்கக்கூடிய ஆசையில சினிமா துறைக்குள்ள புகுந்து அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா காசை சேர்த்து வச்சு சினிமா லாங்குவேஜை படிச்சு முடிச்சு கையில 4 காசு சேரும் பொழுது அதை சேர்த்து வச்சு ஹாலிவுட் திரைப்படங்கள், இத்தாலி திரைப்படங்கள், அப்புறம் இந்த ஈரானிய திரைப்படங்கள் இதெல்லாம் பார்த்து இன்ஸ்பயர் ஆகி அந்த படத்துல வரக்கூடிய விஷயங்கள் எல்லாத்தையுமே அப்படியே காப்பி அடிச்சு அதுல என் சொந்த ஊர்ல நடந்த நிகழ்வுகளை நான் படமா சொல்றேன்னு சொல்லி அதுக்கான கதைகளை எழுதி இவங்களுக்கு இருக்கக்கூடிய தனிப்பட்ட வன்மத்தை உள்ள சொருகி மக்கள் இடத்துல இருக்கக்கூடிய அந்த ஒரு ஜாதிய எமோஷனலை தூண்டி 4 பேரை சண்டை போட வச்சு அதன் மூலியமா ஒரு பெரிய ஹைப்பை கிரியேட் பண்ணி மார்க்கெட்ல ஒரு டிமாண்டை ஏற்படுத்தி இவங்களுடைய திரைப்படங்களை இவங்க வெற்றி படங்களா மாத்துறாங்க. உள்ளார ஸ்டஃப் பெருசா எதுவுமே இருக்காது. ஆனா குறியீடு அப்படின்ற பேர்ல இவங்க தனிப்பட்ட முறையில இவங்களுக்கு இருக்கக்கூடிய வன்மங்களை அந்த திரைப்படங்கள் மூலியமா கொட்டி தீர்க்கிறாங்க. அதை கண்டுபிடிச்சு 4 பேர் கேள்வி கேட்கும் பொழுது அங்க 2 சமூகத்தினருக்கிடையே சண்டைகள் உருவாகுது, கலவரங்கள் மூழுது. தேவையே இல்லாம சோசியல் மீடியால இருக்கக்கூடிய நெட்டிசன்கள் அடிச்சுக்கிறாங்க. இவனுங்க எடுக்கக்கூடிய திரைப்படங்களை பார்த்து அடிதடி, வெட்டுக்குத்து, சண்டை, தேவையில்லாத கோர்ட்டு கேஸ்ன்னு சுத்துறது யாரு? இவனுங்களை நம்பி இவனுங்க பின்னாடி சுத்தக்கூடிய குட்டி குஞ்சான்ஸ் தான். ஆனா P. ரஞ்சித் மற்றும் மாரி செல்வராஜ் இவங்க எல்லாம் மேடைகள்ல பேசும்பொழுது பாருங்களேன், அப்படியே உலகத்திலேயே இவங்க மட்டும்தான் கஷ்டப்பட்ட மாதிரியும் அந்த கஷ்டத்திலயும் எந்த ஒரு தவறான வழிகளிலும் போகாம உத்தம சீலர்களா இவங்க மட்டும்தான் வாழ்ந்த மாதிரியும் பேசுவாங்க. இம்புட்டு வியாக்கியானம் பேசக்கூடிய இவங்க கிட்ட கண்டிப்பா நாம ஒரு சில கேள்விகளை கேட்டே ஆகணும். தமிழகத்துல, தென் தமிழகத்துல கீழ்வெண்மணி அப்படின்ற ஒரு இடத்துல ஒரு கொடூரமான நிகழ்வு நடந்தது. அந்த நிகழ்வுக்கு காரணம் யாரு? அந்த நேரத்துல ஈவே ராமசாமி அவர்கள் என்ன சொல்லியிருந்தாரு? யாருக்கு சப்போர்ட் பண்ணி பேசியிருந்தாரு? உண்மையா நடந்த ஒரு நிகழ்வை குறித்து நாங்க திரைப்படம் எடுத்தா ஏன் நீங்க ஏத்துக்க மாட்டேன்றீங்க, ஏன் ஏத்துக்க மறுக்கிறீங்க அப்படின்ற மாதிரி மாரி செல்வராஜ் கேட்டிருந்தாரு. அதுக்கு நான் பின்னாடி வரேன். இப்போ நான் ஒரு விஷயம் சொல்லியிருந்தேன் இல்லையா, அதை வச்சுக்கிட்டு ஏன் இந்த கும்பல் படம் எடுக்க மாட்டேங்குது? அந்த விவகாரம் குறித்து ஏன் இவங்க பேசவே மாட்டேன்றாங்க? பணம் சம்பாதிக்கணும் அப்படின்ற ஒரே ஒரு கேவலமான எண்ணத்துக்காக நீங்க திமுகவுக்கு சொம்படிக்கிறீங்க, திமுகவுக்கு ஜால்ரா அடிச்சுட்டு சுத்திட்டு இருக்கீங்க. அப்படிப்பட்ட நீங்க மக்களை பார்த்து, சினிமா ரசிகர்களை பார்த்து அவ்வளவு தெனாவட்டா பேசுறீங்க, அவ்வளவு தௌலத்தா பேசுறீங்க, இவ்வளவு ஆணவமா நடந்துக்கிறதெல்லாம் நியாயமா? அதுலயும் இப்போ ரீசெண்டா மாரி செல்வராஜ் ஒரு பிரஸ் மீட் ஒண்ணு கொடுத்திருக்காரு. பிரஸ் மீட், ஓகேவா? பிரஸ் மீட், இன்டர்வியூ கிடையாது, பிரஸ் மீட் கொடுத்திருக்காரு. அதுல ஒரு பெரிய சேர்ல உட்காந்துக்கிட்டு அவ்வளோ தெனாவட்டா, அவ்வளோ திமுறா இவர் பேசிட்டு இருக்காரு. சார், கொஞ்சமாச்சு அடக்க ஒடக்கமா நடந்துக்கோங்க. ஊடகத்தாலதான் நீங்க இவ்வளவு பெரிய ஆளா மாறி இருக்கீங்க, ஒரு பிலிம் மீடியமாலதான் நீங்க இவ்வளவு பெரிய ஆளா மாறி இருக்கீங்க, அதன் மூலியமாகத்தான் நீங்க இவ்வளவு பெருசா வளர்ந்துருக்கீங்க அப்படின்றத தயவு செய்து மண்டல வச்சுக்கோங்க. இவ்வளவு ஆணவம்லாம் ஆகாது. தேவையே இல்லாம ஏன் இவர் இவ்வளவு பந்தா பண்றாருன்னு தான் புரிய மாட்டேங்குது. உண்மையாலேயே உங்களுக்கு உங்க சமூக மக்கள் மீது அக்கறை இருந்ததுன்னா எந்த ஒரு அரசியல் சார்பும் இல்லாம, தமிழகத்துல தலித் மக்கள் பட்ட அவஸ்தைகள் இருக்கு இல்லையா, அதை குறித்து ஒரு படம் எடுங்களா பார்க்கலாம். தன் சமூகத்தை காட்டி மக்களை ப்ரொவோக் பண்ணி கூச்சமே படாம சம்பாதிக்கிறது நீங்க தான் சார். நீங்க தான் வெக்கப்பட்டு தலை குனியணும். உங்களுக்கு சைட்ல ஒரு நியூஸ் கட் ஒண்ணு போடுறேன், தயவு செய்து பாருங்க. SC ST மக்களுக்கு எதிரான குற்றங்கள் 3 ஆண்டுகளில் 68% அதிகரிப்பு. திமுகவின் ஆட்சி நடக்கக்கூடிய தமிழகத்துலதான் இப்பேற்பட்ட அவல நிலை. அந்த மக்கள் அவ்வளவு கஷ்டப்படுறாங்க. அந்த மக்களுக்கு எதிரான குற்றங்கள் அதிகரிச்சிருக்கு, 68% அதிகரிச்சிருக்கு. இது குறித்தெல்லாம் இவங்க யாராச்சும் வாயை திறந்து பேசினாங்களா? இந்த நியூஸ் கட்லயே முக்கியமான காலம் ஒண்ணு இருக்கும்.
ஆண்டு, அதாவது 2019ல இருந்து ஆண்டு வாரியாக எஸ்சி எஸ்டி மக்கள் எவ்வளவு கஷ்டப்பட்டிருக்காங்க, அவங்களுக்கு எதிரான தாக்குதல்கள் எவ்வளவு நடந்திருக்கு அப்படின்றதான் இதுல காமிச்சிருப்பாங்க. 2019ல 1175 அந்த மக்களுக்கு எதிரான குற்றங்கள் வந்து பாத்தீங்கன்னா 1175, 2020ல 1297, 2021ல 1416, 2022ல 1828, 2023ல 1969. இந்த 2024, 2025 இந்த வருஷம்லாம் நீங்க சேர்த்தீங்கன்னா இன்னும் அதிகமா போகும். கடைசி 3 ஆண்டுகள்ல 68% அதிகமாயிருக்கு. இங்க ஜாதியே இல்லை, இங்க ஜாதியெல்லாம் நாங்க ஒழிச்சிட்டோம், தெரு பேர்களுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய ஜாதிகளெல்லாம் நாங்க ஒழிச்சிட்டோம் அப்படின்ற மாதிரிலாம் திமுக தொடர்ந்து பேசிக்கிட்டே இருக்காங்க. இப்ப கூட பேசிட்டு தான் இருக்காங்க. இவங்களுடைய ஆட்சியின் கீழே தான் பட்டியலின மக்களுக்கு எதிரான குற்றங்கள் அதிகரிச்சிருக்கு. அந்த மக்கள் அவ்வளவு கஷ்டப்படுறாங்க. அது குறித்து எல்லாம் இங்க யாராச்சும் பேசுறாங்களா? அவங்களுக்கான பாதுகாவலர்கள் தான் நாங்க எல்லாருமே அப்படின்ற மாதிரி விசிகா கட்சி இருக்கு, திருமாவளவன் அவர்கள் இருக்காரு, வன்னியரசு அவர்கள் இருக்காரு, ஆளூர் ஷானவாஸ் அவர்கள் இருக்காரு, பி ரஞ்சித், மாரி செல்வராஜ் மாதிரி ஏகப்பட்ட பேர் இருக்காங்க. இவங்கள யாராச்சும் ஒருத்தராச்சும் இந்த விவகாரம் குறித்து பேசியிருக்காங்களா? And one more thing, Thiru P Ranjith அவர்களே, திரு மாரி செல்வராஜ் அவர்களே, நீங்க ஏன் 30 வருஷத்துக்கு முன்னாடி நடந்தது எடுக்கிறீங்க? 20 வருஷத்துக்கு முன்னாடி நடந்ததெல்லாம் ஏன் எடுக்கிறீங்க? இப்ப நடக்குது இல்லையா, லாஸ்ட் 4.5 இயர்ஸா நடக்கக்கூடிய விஷயங்களை குறித்து நீங்க படம் எடுக்கலாமே. ஏன் பழைய கதையை எடுத்துட்டு வரீங்க? புதுசா இந்த காலத்துல இப்போ சமகாலத்துல நடந்த விஷயங்களை குறித்து திரைப்படங்களா எடுக்கல. உங்களை யார் தடுத்தா? யார் எடுக்க வேணாம்னு சொன்னா? நீங்க இப்ப நடக்கக்கூடிய விஷயங்களை குறித்தான திரைப்படங்கள் எடுத்தீங்கன்னா இப்ப இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு அதை ரிலேட் பண்ணிக்க முடியும் தானே, அவங்களால அதை உணர முடியும் தானே. ஏன் இதை பத்தி எல்லாம் பேசவே மாட்டேன்றீங்க? ஒண்ணு வேணாம் சார், இதெல்லாம் எதுவுமே வேண்டாம். பகுஜன் சமாஜ் கட்சியினுடைய தமிழகத்துடைய மாநில தலைவர் திரு ஆம்ஸ்ட்ராங் இருக்கார் இல்லையா, அவரை குறித்து ஒரு திரைப்படம் எடுங்க. அவரை ஏன் இத்தனை பேர் சேர்ந்து கொன்னாங்க அப்படின்றதை குறித்து பேசுங்க. மாரி செல்வராஜ், பி ரஞ்சித் இவங்களாம் அழுதாங்க தானே, ஓர் அழுது ஒப்பாரி வச்சாங்க தானே. ஏன் அந்த மனுஷனை குறித்து நீங்க திரைப்படம் எடுக்க கூடாது? அந்த மனுஷன் செய்த செயல்களை குறித்து ஏன் நீங்க திரைப்படம் எடுக்க கூடாது? நான் அடிச்சு சொல்றேன், அவரை குறித்து இவங்க யாரும் பேசவே மாட்டாங்க. அவர் குறித்து எந்த ஒரு திரைப்படங்களும் இவங்க யாருமே எடுக்கவே மாட்டாங்க. அதுக்கான காரணம் என்ன தெரியுமா? அந்த மனுஷன் பக்கா நேஷனலிஸ்ட், அந்த மனுஷன் பக்கா ஆன்டி டிஎம்கே. திமுகவிற்கு எதிராக அந்த மனுஷன் கட்டமைச்ச விஷயங்களா இருக்கு இல்லையா, அது ரொம்ப பெருசு, ரொம்ப ரொம்ப பெருசு. அதனால அவர் குறித்தான திரைப்படம் எதுவுமே வராது. முக்கியமா பி ரஞ்சித், மாரி செல்வராஜ் இவங்க எடுக்கவே மாட்டாங்க. இப்போ இந்த ஒரு நியூஸ் கார்டை பாருங்களேன். உண்மையை எதிர்கொள்ள ஏன் இவ்வளவு தயக்கம்? ஸ்டார்டிங்ல சொல்லியிருந்தேன் இல்லையா, அதை நம்ம பின்னாடி பார்க்கலான்ட்டு. அதான் இது. உண்மையை எதிர்கொள்ள ஏன் இவ்வளவு தயக்கம்? தனி மனிதர்களை புகழ்பாடும் கதைகளை மட்டுமே இன்னும் படமாக எடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். அந்த இயக்குநர்களை யாரும் கேள்வி கேட்பது இல்லை. தென் மாவட்டங்களில் நடக்கும் உண்மை சம்பவங்களை படமாக எடுக்கும் என் மீது ஏன் இவ்வளவு விமர்சனம்? ஒரே ஒரு உண்மை கதை போதும் என சொல்வதற்கு இவர்கள் யார்? யார் அந்த உரிமையை கொடுத்தது? விமர்சனங்களை குறித்து இயக்குனர் மாரி செல்வராஜ் ஆதங்கம். அதாவது இந்த பைசன் திரைப்படத்துடைய ட்ரைலர் ரிலீஸ் ஆகும்பொழுது எல்லாருமே இவர் பாருங்க இந்த முறை இந்த ஒரு சமூகத்தை குறித்து பேசுறாரு, இந்த சமூகத்திற்கு எதிரான ஒரு எண்ணத்தை ஒரு விதைக்கிறாரு, இவருடைய வன்மத்தை வந்து இதுல காட்டுறாரு அப்படின்ற மாதிரி எல்லாருமே சொல்லிட்டே இருந்தாங்க. அண்ட் ஆல்சோ இவரை வந்து பயங்கரமா எல்லாருமே ட்ரோல் பண்ணிட்டு வந்துட்டு இருந்தாங்க. அதை ஏத்துக்க முடியாம தான் இவரு இப்படி ஒரு கமெண்ட்டை கொடுத்திருந்தாரு. இவர் சொன்ன இந்த விஷயத்தை பார்த்து நீங்க தயவு செய்து உணர்ச்சி வசம்லாம் படாதீங்க. இப்போ உங்களுக்கு இன்னொரு கார்டு காட்டுறேன், அதை கொஞ்சம் பாருங்க. அன்பின் வணக்கம் பைசன் காளமாடன் சொல்கிறாரா? காளமாடன். இத்திரைப்படம் எனது பால்ய கால நாயகன் மணத்தி பி கணேசன் அவர்களின் வாழ்வையும் உழைப்பையும் கபடியையும் அவர் அடைந்த பெரு வெற்றியையும் கருவாக வைத்து உருவாக்கப்பட்டதுதான் என்றாலும் இத்திரைக்கதை பல தென் மாவட்ட இளைஞர்களின் வாழ்வையும் ஏக்கத்தையும் கனவையும் வலிகளையும் சேர்த்து புனையப்பட்ட ஒரு முழு புனைவு திரைக்கதையே ஆகும். புனையப்பட்ட ஒரு முழு புனைவு திரைக்கதையே ஆகும். ஓகேங்களா? உண்மை கதை கிடையாது, புனைவு கதை. ஆகவே இதில் வரும் கதாபாத்திரங்கள், பெயர்கள், சம்பவங்கள் என இத்திரைக்கதையில் சித்தரிக்கப்பட்ட அனைத்தும் என் ஆன்மாவின் புனைவே தவிர யாரையும் எந்த நிகழ்வுகளையும் உண்மையாக காட்டப்படவே இல்லை என்பதை உறுதியாக தெரிவித்துக் கொள்கிறேன். பைசன் காளமாடன் என்பவன் நிச்சயம் ஒருவன் அல்ல, தென் மாவட்டத்தில் தன் இலக்கை நோக்கி பயணிக்க துடிக்கும் எண்ணற்ற இளைஞர்களின் சாயலை கொண்டவன் தான் என் காளமாடன். இதை சொன்னது யாரு? மாரி செல்வராஜ். இதுக்கு முன்னாடி பார்த்த அந்த நியூஸ் கார்டுல இதே மாரி செல்வராஜ் என்ன சொல்லியிருந்தாரு? ஒரே ஒரு உண்மை கதை எடுத்தா போதும்னு சொல்றதுக்கு இவங்களாம் யாரு? நான் உண்மை கதையை தான் எடுப்பேன், நான் பார்த்த விஷயங்களை மட்டும் தான் எடுப்பேன், நான் பட்ட அனுபவங்களை குறித்து மட்டும் தான் எடுப்பேன் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிவிட்டு படம் ஸ்டார்ட் ஆகும்போது இந்த மனுஷன் பண்ண வேலையை பாத்தீங்களா? இது முழுக்க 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 புனைவு திரைக்கதை தான், முழு புனைவு திரைக்கதை தான் அப்படின்ற மாதிரி முழு பூசணிக்காவை எடுத்து சோத்துல மறைக்கிறாரு. நீங்க வேணா பாருங்க, கொஞ்ச நாள் கழிச்சு இந்த திரைப்படம் வெற்றி அடையுதோ தோல்வி அடையுதோ அதை பத்திலாம் நமக்கு தெரியாது. பட் இந்த திரைப்படம் ரிலீஸ் ஆகி கொஞ்ச நாள் கழிச்சு இது குறித்தான கேள்விகள் கேட்கும் பொழுது அது உண்மை கதை தான், பட் பொலிட்டிக்கல் ரீசன் காரணமாக அது மாதிரிலாம் சொல்ல வேண்டியதா போச்சு அப்படின்ற மாதிரி சொல்லுவாரு. நீங்க வேணா பாருங்களேன், அதையே அவரு ரொம்ப தெனாவட்டா திமுறா தௌலத்தா ஆணவமா தான் சொல்லுவாரு. கூச்சமே இல்ல, கொஞ்சம் கூட வெக்கமான சூடு சொரணன்னு எதுவுமே இல்லல்ல. திமுக ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறமா பட்டியலின மக்களுக்கு எதிரான வன்முறைகள், பட்டியலின மக்களுக்கு எதிரான குற்றங்கள் அதிகரிச்சிருக்கு. இதை சொன்னது ஊடகங்கள் மட்டும் கிடையாது, நம்முடைய Annamalai இருக்காரு இல்லையா, அவரும் அந்த ஒரு கருத்தை தான் சொல்லியிருக்காரு. இங்க சைட்ல அதை போற, தயவு செய்து பாருங்க. தமிழகத்தில் திமுக ஆட்சிக்கு வந்ததில் இருந்து பட்டியல் மற்றும் பழங்குடி சமூக மக்களுக்கு எதிரான வன்முறை 2021ஆம் ஆண்டிலிருந்து 2023ஆம் ஆண்டு வரை 3 ஆண்டுகளில் 68% அதிகரித்திருப்பதாக சமீபத்தில் வெளியான புள்ளி விவரங்கள் மூலம் தெரிய வந்தது. இந்த குற்றங்களில் ஈடுபடுபவர்கள் மீது எந்த கடுமையான நடவடிக்கையும் எடுக்காமல், பாதிக்கப்படுபவர்களுக்கு உரிய இழப்பீடும் வழங்காமல் அலைக்கழித்து வருகிறது திமுக அரசு. இந்த நிலையில் ஜாதி ஆணவ கொலைக்கு எதிராக தனி சட்டம் கொண்டு வர வேண்டும் என்ற கோரிக்கையை 4 ஆண்டுகளாக கண்டுகொள்ளாமல் இருந்துவிட்டு தற்போது ஓய்வு பெற்ற நீதிபதி தலைமையில் ஒரு நபர் ஆணையம் அமைத்திருப்பதாக சட்டசபையில் தெரிவித்திருக்கிறார் முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் அவர்கள். ஏற்கனவே வன்கொடுமை தடுப்பு சட்டத்தை சிறப்பாக செயல்படுத்த முதலமைச்சர் தலைமையில் ஒரு குழு அறிவித்தார்கள். 6 மாதங்களுக்கு ஒரு முறை கூட வேண்டிய இந்த குழு கடந்த 4 ஆண்டுகளில் வெறும் 3 முறையே கூடியிருக்கிறது.
இந்த குழுவின் தலைவரான முதலமைச்சர் இது குறித்து ஏன் பேச மறுக்கிறார்? இது தவிர மாவட்ட ஆட்சியாளர் தலைமையிலான குழு, காவல்துறை ஏடிஜிபி தலைமையிலான சமூக நீதி மற்றும் மனித உரிமைகள் குழு என அனைத்துமே செயலற்று இருக்கையில் மீண்டும் ஒரு ஆணையம் அமைத்திருப்பது யாரை ஏமாற்ற? பிரச்சனைகளுக்கு தீர்வு காண்பது திமுக அரசின் நோக்கமாக தெரியவில்லை. கண் துடைப்புக்காக ஆணையம், குழு என அமைத்து மக்கள் வரி பணத்தை வீணடித்துக் கொண்டிருக்கிறார் முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் அவர்கள். ஆட்சிக்கு வந்து 4.5 ஆண்டுகளில் திமுக அமைத்த எண்ணற்ற குழுக்களால் இதுவரை தமிழக மக்களுக்கு கிடைத்த நன்மை என்ன அப்படின்ற ஒரு கேள்வி கேட்டிருக்காரு. என்ன? கொஞ்சம் கிடையாது. திமுகவும் அதை பத்தி எல்லாம் பேச மாட்டாங்க. அந்த சமூக மக்களுக்காக இருக்கிறவங்க நாங்க தான் பாடிகார்டு முனீஸ்வரர்கள் அப்படின்ற மாதிரி பேசுற திருமாவளவன், வன்னியரசு, மாரி செல்வராஜ், பி ரஞ்சித் இவங்களும் பேச மாட்டாங்க. ஆனா அந்த மக்களை வச்சு பயங்கரமா அரசியல் பண்ணுவாங்க. அந்த மக்களை வச்சு நல்லா சம்பாதிப்பாங்க. திருமாவளவன் அவர்கள் ஒரு முறை சொல்லியிருந்தாரு, ஐஏஎஸ் ஆகுறது, ஐபிஎஸ் ஆகுறது இதுல கஷ்டமா? ஒண்ணும் கிடையாது. 6 மாசம் உட்கார்ந்து படிச்சா எவனா இருந்தாலும் ஈஸியா ஐஏஎஸ் ஆயிடலாம், ஐபிஎஸ் ஆயிடலாம் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லியிருந்தாரு. ஓகே சார், அப்ப ஏன் உங்க கோஷ்டியில இருக்கக்கூடிய இளைஞர்கள்ல யாருமே ஐஏஎஸ் ஆகல, ஐபிஎஸ் ஆகல? எத்தனை இளைஞர்களை நீங்க படிக்க வச்சிருக்கீங்க? நீங்க தான் சொல்லியிருந்தீங்க, ஏதோ ஒரு மீட்டிங்ல நீங்க தான் சொல்லியிருந்தீங்க, ஒவ்வொரு சிறுத்தைக்கும் குறைஞ்சது 10 கேஸ் ஆச்சு இருந்திருக்கணும் இருக்கணும்னு நீங்க தான் சொல்லியிருந்தீங்க. உண்மையாலேயே அந்த சமூக மக்கள் மீது, முக்கியமா அந்த சமூகத்துல இருக்கக்கூடிய இளைஞர்கள் மீது அக்கறை இருக்கக்கூடிய ஒரு அரசியல் கட்சி தலைவர் இப்படியா பேசுவாரு? இங்க இருக்கக்கூடிய எஸ்டி எஸ்சி மக்களை வச்சுக்கிட்டு இங்க இருக்கக்கூடிய திராவிட அரசியல்வாதிகள், திராவிட அரசியல் கட்சிகள் பயங்கரமா அரசியல் பண்றாங்க. அதே மாதிரி இந்த மாரி செல்வராஜ் மற்றும் பி ரஞ்சித் மாதிரியான இயக்குனர்கள், திரைப்பட இயக்குனர்கள் அந்த மக்களுடைய எமோஷன்ஸை வச்சுக்கிட்டு அதை திரைப்படமா எடுத்து நல்லா காசு பாக்குறாங்க. உண்மையாலேயே அந்த மக்கள் மீது ஒரு அக்கறை இருந்ததுன்னா, அந்த மக்கள் அவங்களுடைய வாழ்க்கையில முன்னேறணும் அப்படின்ற ஒரு நல்ல புத்தி இருந்ததுன்னா, இவங்க எல்லாருமே என்ன பண்ணிருப்பாங்க? இவங்கெல்லாம் என்ன பண்ணிருக்கணும்? இது மாதிரியான கேள்விகளை எந்த ஊடகங்களாச்சும் ஊடகவாதிகளாச்சும் அவங்களை நோக்கி எழுப்புறாங்களா? இல்ல, கேள்வி கேட்கறதே இல்ல. இதுக்கு நடுவுல அந்த 2 இயக்குனர்கள் ஹிந்து மத வெறுப்பு பிரச்சாரம் வேற பண்ணுவாங்க. அதெல்லாம் தனி கதை, நம்ம அதை இன்னொரு வீடியோல தனியா வச்சு செய்யலாம்.
வந்தே மாதரம், வந்தே மாதரம்.